புலமைப்பரிசில் திட்டங்களூடாக வெளிநாடு சென்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 101 ஊழியர்கள் உரிய நிதிசார் பத்திரங்களை செலுத்தாது வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக தேசிய கணக்காய்வு நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. 80 கல்விசார் ஊழியர்களும் 21 கல்விசாரா ஊழியர்களும் ஏறத்தாழ 170 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள உதவித்தொகை பத்திரங்கள் தொடர்பில் அறிக்கை அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1980க்கும் 2023க்கும் இடையில் ஒப்பந்தங்களை மீறிய அதிகாரிகளிடமிருந்து இந்த பத்திரங்களை மீட்க பல்கலைக்கழகம் சரியான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை எனவும் தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. 2023ஆம் ஆண்டில் கைரேகை இயந்திரங்களை பயன்படுத்தி வருகையை சரிபார்க்காமல் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட 300 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கூடுதல் நேர மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாகவும் தேசிய கணக்காய்வு நிறுவனத்தின் அறிக்கை மேலும் தெரிவிக்கிறது.